armstrong கொலை வழக்குல ஒவ்வொரு நாளும் பல்வேறு திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. அந்த வகையில வடசென்னை திரைப்படம் பாணியில சிறையிலிருந்தே ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய திட்டமிட்டிருப்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சிறையில் இருப்பவரை தனிப்படை பிரிவு காவல் போலீசார் இந்த வழக்கின் கீழே எப்ப வேணாலும் கைது செய்யலாம் அப்படிங்கிற தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. armstrong கொலை வழக்குல கைதாகியுள்ள காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் நிர்வாகி அஸ்வத்தாமனின் தந்தையான பிரபல தாதா நாகேந்திரனுடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதனால் அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி சென்னை பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தனது வீட்டிற்கு வெளியே நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங்கை மர்ம நபர்கள் சரமாரியாக வெட்டி கொன்றனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சியடைய வைக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த கொலை வழக்கில் இதுவரை 2 பெண்கள் உட்பட 21 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய முன்தினம் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் நிர்வாகியும் வழக்கறிஞருமான அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டார். அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் கட்ட பஞ்சாயத்து, நிலத்தகராறு மற்றும் கிராப் பிசினஸ் உள்ளிட்டவற்றில் பகை இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சனையில் ஆம்ஸ்ட்ராங்கை அஸ்வத்தாமன் திட்டம் போட்டு வெட்டி படுகொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதையடுத்து armstrong கொலை வழக்கில் அஸ்வத்தாமனின் தந்தையான ரவுடி நாகேந்திரனுக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். rowdy nagendran தற்போது வேலூர் சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறார். அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இடையே பிரச்சனை இருப்பதை அறிந்து பரோலில் வந்த நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை அழைத்து நேரிலும் பேசியிருக்கிறார். ஆனால் அப்போது ஆம்ஸ்ட்ராங் எதற்கும் பிடிகொடுக்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்ய சிறையிலேயே திட்டமிட்டாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் கடந்த ஒரு வருடமாக நாகேந்திரனை சிறையில் வந்து சந்தித்தவர்கள் யார் யார் என்ற விவரங்களை சேகரித்தனர். மேலும் நாகேந்திரன் தொடர்பான ஆடியோக்கள் மற்றும் வீடியோக்களையும் சேகரித்து விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் armstrong கொலை வழக்கில் நாகேந்திரன் பெயரும் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆயுள் தண்டனை கைதியாக வேலூர் சிறையில் உள்ள நாகேந்திரனை armstrong கொலை வழக்கில் கைது செய்வதற்கான ஆணையை சிறை நிர்வாகத்திடம் தனிப்படை போலீசார் வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. armstrong வழக்கை விசாரிக்கக்கூடிய தனிப்படை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.